வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொதல் டாபிக் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கமல் சாரை அவமரியாதை செய்த விசித்ரா அப்படின்றது தான் டாப்பிக்கு. அப்படி என்னம்மா பண்ணிட்டாங்க கமல் சாரை விசித்ரா, என்ன பண்ணிட்டாங்க இப்படிலாம் நீங்கள் கேட்பீங்க. நேற்று எபிசோட உன்னிப்பாக டீட்டெயிலாக உட்காந்து பார்த்துருந்தீங்கன்னா கிளியராக தெரியும். பல இடங்களில் எங்கெல்லாம் மொக்க வாங்குறாங்களோ, விசித்ரா மேடம் எங்கெல்லாம் மொக்க வாங்குறாங்களோ அவங்களோட முக சுழிப்பு ரொம்ப வேணாம், அது ரொம்ப சலிப்பாகவும் அதை வந்து ஒருத்தருக்கான மரியாதை குறைவாகவும் தான் இருந்தது அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கணும். எல்லா நாளுமே விசித்ரா மேமுக்கு பாராட்டும் மரியாதையை கொடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது மக்களே. அவங்க பண்ண தப்புக்கான விளைவுகளை தான் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதை கேள்வி கேட்குற இந்த ஷோவோட ஹோஸ்ட் அவர் கேள்வி கேட்கும்போது நீங்கள் அதை கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு நீங்கள் இது உங்கள் பக்கம் தப்பே இருந்தாலும் அந்த முக சொலிப்பு இதெல்லாம் வரவே கூடாது, அதை விட்டுருங்க. ஸோ கமல் சார் அப்படி பண்ணியிருக்கார், நியாயமாக பேசியிருக்கார், அநியாயமாக பேசியிருக்கார், அதெல்லாம் ரெண்டாவது பட்சங்க, அதை விட்டுருங்க, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இப்போது அந்த ஷோவில் ஒரு ஹோஸ்டாக இருக்கும்போது அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை இவங்க கொடுக்கணும். இவங்க கேட்குறாங்கல்ல, எனக்கான மரியாதை வேணும்ன்றது கேட்குறாங்கல்ல, அப்படி கேட்க தெரிஞ்ச விசித்ரா மேடமுக்கு அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அடுத்தவங்ககிட்ட இது ஃபாலோ பண்ணணுன்றது தெரியணும். அவங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த சுச்சுவேஷனை வச்சு கேம் விளையாடலாம், இந்த சுச்சுவேஷனை வச்சு கேம் விளையாடலாம், கூட இருக்கவங்களை இப்படி மாற்றி கேம் விளையாடலான்னு விளையாட தெரிஞ்ச விசித்ரா மேடமுக்கு அடுத்தவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது மிக முக்கியம். அதில் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டு ஒரு டாஸ்க், அந்த கயிறு டாஸ்க்கை படிக்கிறாரு, கயிறு டாஸ்க்கை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு கமல் சார். அப்படியே மூக்கை சுருக்குறாங்க, மூக்கை இழுக்கிறாங்க, அப்படியே முகத்தை சுழிக்கிறாங்க. என்ன என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நம்பர் 1. நம்பர் 2, இன்னொரு பக்கம் வந்து விஜய் வர்மா ஒரு விஷயத்த சொல்கிறாரு, விசித்ராவோட ஒப்பீனியன் சொல்லியாச்சு. விஜய் வர்மா அந்த ஒப்பீனியன் சொல்கிறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்கும்போதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மூக்கை திருப்புறாங்க, முகத்தை மாற்றுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் 2-3 இடத்துல அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கமல் சாரும் சும்மா இல்லாமல் என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா, நான் அதுதான் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி கமல் சார் எங்கெங்கெல்லாம் ஸ்கோர் பண்ணுமோ வச்சு செய்கிற மாதிரி இறக்குறாரு. ஸோ இவங்களோட முக சொலிப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது மக்களே, வேறு யாரும் பண்ணலை. இதே மக்கள் ஜோவிகா கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்ததுக்கு தப்புன்றவங்க இதுக்கும் தப்பு தான். அப்போ ரைட்டு, அப்போ தப்புன்னு பேசுனீங்களே, அப்போ இதுவும் தப்பு இல்லை. ஒரு இவர் இந்த ஒரு ஷோவோட ஹோஸ்ட்டு இதுவாக இருக்கிறாருன்னா அதுக்கான மரியாதையை கொடுக்கணும். இந்த மாதிரி முகசொலிப்பு இதெல்லாம் வைக்கவே கூடாது, அது கண்டிக்கத்தக்கது. இதில் மரியாதை எனக்கு கொடுக்கலன்னு எனக்கு பேச தெரிந்த மேடமுக்கு அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். இது முதல் நாள் இல்லைங்க, இந்த மாதிரி இல்லை, வார வாரம் கடந்த ஒரு 4 வாரமாக இதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்த பிரதீப் போனதுக்கப்புறம் அவங்க பேசுகிற ஆட்டிடியூட் எல்லாமே நல்லா இருந்தாலுமே பிரதீப் ஃபேன்ஸுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா ஸோ விசித்ரா மேடம் பிரதீப்காக பேசுகிறாங்க, கமல் சார் அப்படி பேசியிருக்காரு, அதை எதிர்த்து பேசுகிறாங்கன்றதுக்காக பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நடக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ஒரு துக்கம் இருந்தது, அப்போ உங்களுக்கு சரியாப்பட்டது. ஆனால் இப்போ பண்ணுற விதெல்லாம் எதுவுமே சரி கிடையாது, அது கண்டிக்கத்தக்கது. அந்த மாதிரி விஷயங்களை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு இதே விசித்ரா மேம் பேசும்போது முகத்தை சுழிச்சிட்டு அப்படின்ற மாதிரி எதனா பண்ணிட்டு போனால், இதெல்லாம் பண்ணிட்டு போனால் டென்ஷன் ஆகுமா ஆகாதாங்க? விசித்ரா மேடம் பேசும்போது அப்படியே சீப்ப அப்படின்ற மாதிரி எதனா ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு போனால் டென்ஷன் ஆவாங்களா இல்லையா? அது உங்களுக்கு டென்ஷன் ஆகுதுன்னா நீங்கள் அதை மற்றவங்களுக்கு பண்ணாமல் இருக்கணும், அதுதான் ரைட்டு. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் அதை சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பேசுகிறதும் மாற்றி இருக்கிறதும் ரொம்ப தவறான செயல், இது கண்டிக்கத்தக்கது. இது மொதல் விஷயம். ரெண்டாவது இது யாருன்னு பார்த்தீங்கன்னா தினேஷுக்கு நடந்தது ஒரு அநீதி அப்படின்றதான் நான் பார்க்குறேன். என்னென்னா மேன் ஹேண்ட்லிங் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு கேஸ் நடந்ததுல, ஸோ அதில் சார் மேன் ஹேண்ட்லிங் பண்ணிட்டார் சார், கையை பிடிச்சி இப்படி திருப்பிட்டாரு, லாக் பண்ணிட்டாரு, டைட் ஆகிடுச்சு, கை வலிச்சுது சார் அப்படின்ற மாதிரி பண்ணாங்களே, அது முழுக்க முழுக்க பொய். கையை அவர் பிடிக்கல, லைட்டாக தான் கையில் டைட் பண்ணார். நீங்கள் வேணால் ப்ரோமோவில் கூட போய் பாருங்கள், ப்ரோமோவில் கிளியராகவே தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? அதை மேன் ஹேண்ட்லிங்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து சாரி கேட்க வச்சதெல்லாம் இதெல்லாம் அக்செப்டபிளே கிடையாது மக்களே. அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. நடந்த மாதிரி ஒரு இது பண்ணிவிட்டு அதை ஒரு பெருசாக்கி அதை பெருசாக்கலைனாலும் அதுக்கு போய் சாரி கேட்க வச்சது அக்செப்ட் பண்ண முடியாது, ஓகேங்களா? அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இது பல பேரோட ஃபீலிங்காகவும் இருந்திருக்கலாம். நேற்று கமல் சார் ஹோஸ்டிங் நல்லா இருந்தது, பட் இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ஏற்புடையதாக இல்லை, அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதை மாயாவையும் கேட்டிருக்கலாமே, மாயா அந்த இது வந்து எப்படா சுச்சுவேஷன் கிடைக்கும், இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக உமன் கார்டு வரையும் எடுக்கிறதுக்கு அளவுக்கு போயிருப்பாங்க, அவங்க கையை பிடிச்சிட்டான்ற அளவுக்கு போயிட்டாங்க. அதில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததே தவிர அந்த ஒரு விஷயம் அது சாரி தினேஷ் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு அந்த ஒரு பெரிய பெரிய விஷயமும் கிடையாதுங்க. என்னை பொறுத்தவரையும் அது பெரிய விஷயம்லாம் கிடையாது. அவர் வந்து வேணுத்துக்குண்டே கையை இது பண்ணணும் இன்டென்ஷனலாக பண்ணால் நீங்கள் கேட்கலாம். அவர் லூஸாக இருக்குது, லைட்டாக டைட் பண்ணுறது, கையை கூட தொடலைங்க, வெறும் அந்த நாட்டை தான் லைட்டாக தடவுனாரு. ஸோ ஏற்கனவே சண்டை போயிட்டு இருந்ததால் அந்த சண்டையை வச்சு எதனா ஒன்று நம்ம கிடைக்கணுமேன்றதுக்காக அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு யூஸ் பண்ண மாதிரி தான் நான் பார்க்குறேன். பட் எனிவே அவர் சாரி கேட்டார் சார், கமல் சார் சொன்னதுக்கப்புறம் அதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணி எதுக்கு இந்த பிரச்சனை இதெல்லாம் விட்டுருமேன்றதுக்காக அதுக்கும் சாரி கேட்டார் தினேஷ். அந்த விதத்தில் பாராட்டலாம். பட் அந்த சாரி கேட்க வேண்டிய சுச்சுவேஷனே இல்லை. அந்த மேன் ஹேண்ட்லிங்ன்ற டாப்பிக்கே பொய்யாயிருமே அப்படின்றது தான் என்னோட கேள்வி. அது மேன் ஹேண்ட்லிங் கணக்கிலே வராது மக்களே. அதுதான் எனக்கு அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ உங்களோட கருத்து என்ன, உங்களோட இது என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.